ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க என்ன சாப்பிடலான்னு வருவாங்க. அப்படி வரக்கூடிய குழந்தைங்களுக்கு இது போல் ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நம்ம இட்லி தட்டிலேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். இதை செய்கிறதுக்கு கோதுமை மாவு, மைதா மாவு எதுவுமே தேவையில்லை. துளி கூட எண்ணெய் நெய்யும் சேர்க்க வேண்டாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு நல்ல பஞ்சு போல் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 கப்பு பச்சரிசி அளந்து எடுத்துக்கோங்க. நான் 1.5 கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கப்பு அரிசிலையும் செய்யலாம். இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு நல்லா அலசி கழுவி எடுத்துக்கோங்க. அரிசியில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போகிற வரைக்கும் கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா இதோட மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3 மணி நேரம் மூடி போட்டு அரிசியை ஊற விட்டுடுங்க. 3 மணி நேரத்துக்கு அப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 1.5 கப்பு சர்க்கரையை இது போல் பொடிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 கப்பை விட கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு இதை அடுப்பில் வச்சுட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பதம் எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடுங்க. இப்போ இந்த சர்க்கரை பாகை ரெடி பண்ணி ஆற விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரிசி ஊற வச்சிருந்தோம்ல, அந்த அரிசியில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்துட்டு ஒரு பெரிய மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதோட எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 1 கப்பு தேங்காயை துருவி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் சோறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இப்போது இதோட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம்ல சர்க்கரை பாகு, அது ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கும்போது சேர்த்துக்கக்கூடாது. லைட்டாக வெது வெதுப்பாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த சர்க்கரை பாகு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடாதீங்க. இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சோடா உப்பு இல்லைன்னா 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்துக்கோங்க. நாம் சேர்த்துருந்த சோடா உப்பு நல்லா கரையணும். அதனால் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவோட பக்குவத்தை பாருங்கள். இட்லி மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இட்லி தட்டில் லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா நெய்யை தடவிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு குழிலையுமே மாவு ஊற்றிக்கோங்க. நான் லைட்டாக எண்ணெய் தான் தடவிருக்கேன். நீங்கள் துணி வைக்கிறதா இருந்தால் நீங்கள் துணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட மாவு ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி தட்டில் மாவு ஊற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வறுத்த நிலக்கடலையை இந்த மாதிரி மேலே தூவிக்கோங்க. இந்த மாதிரி தூவுறதுனால பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இது வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடும்போதும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இட்லி தட்டில் மாவை ஊற்றுனதுக்கு அப்புறமா இட்லி பாத்திரத்துக்குள்ளே தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ இது போலவே வீட்டில் சின்ன சின்ன கிண்ணி இருந்துச்சுன்னா அந்த கிண்ணிலேயே இந்த மாவை ஊற்றிட்டு நம்ம வேக வச்சு எடுக்கலாம். கிண்ணில் மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. மாவு ஊற்றுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நிலக்கடலையை லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கடாயில் தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா உள்ள இட்லி தட்டை வச்சுட்டு இந்த கிண்ணி எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. கிண்ணியில் வந்து மாவு அதிகமாக இருக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் அதை பொறுமையாக வேக வச்சுக்கோங்க. இட்லி தட்டில் இருக்கிறது வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்து வந்துடும். வெந்துடுச்சான்னு பார்க்குறதுக்கு வந்து மேலே லைட்டாக இந்த மாதிரி வெடிச்சிருக்கும். இந்த மாதிரி வெடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. வேணும்னா நீங்கள் வந்து ஒரு கத்தி இல்லைன்னா ஒரு குச்சி வச்சு குத்தி கூட பார்க்கலாம். பச்சை மாவு இல்லைன்னா எடுத்து வெளியில் வச்சுட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இட்லி தட்டில் இருக்கிறத வந்து இந்த மாதிரி ஸ்பூனால் லைட்டாக எடுத்து விட்டுடுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இட்லி போலவே நல்லா பூ போல் நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அப்பம். கண்டிப்பாக இந்த அப்பத்தை வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக நல்லா பஞ்சு போல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ நான் கிண்ணியில் வச்சுருந்ததையும் காமிக்கிறேன் பாருங்கள். கிண்ணியில் வச்சுருந்ததும் ஆறுனதுக்கு அப்புறமா லைட்டாக அந்த ஓரங்களை இந்த மாதிரி விரலால் எடுத்து விட்டுடுங்க. விரலால் எடுத்து விட்டுட்டு அப்படியே கையில் கமத்திட்டிங்கன்னா கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகாக வந்துடும். இதுவும் நல்ல சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இட்லி போலவே நல்லா பூ போல் பஞ்சு போல் இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.